தற்போது தமிழ்நாட்டிற்கு ஒருங்கிணைந்த கல்வி திட்ட, அதாவது சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்திற்கான ஒன்றிய அரசு தர வேண்டிய பங்கு தொகையை கொடுக்காமல் வீம்பு செய்து கொண்டிருக்கிறது பாஜக அரசு. ஏற்கனவே பேரிடர் நிவாரண நிதி ஒரு பைசா கூட வழங்காத நிலையில் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு பைசா வழங்கவில்லை போன்ற பல புறக்கணிப்பை தமிழ்நாடை நோக்கி செய்து கொண்டிருக்கின்ற மோடி அரசு தற்போது ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துக்கான நிதியை ஒன்றிய அரசு நிறுத்தி வைத்துள்ளது. இதனால் ஒட்டுமொத்த கல்வி கட்டமைப்பும் சீரழிய நிலை உருவாக்கியிருக்கிறது. இதற்கு முற்றிலும் மோடி அரசு தான் காரணம். சமக்ர சிக்ஷா அபியான் S S A என்று அழைக்கப்படும் அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் கீழ் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு கல்வி வழங்கப்பட்டு வருகிறது. கல்வி ஆசிரியருக்கான ஊதியம் உள்ளிட்ட பல்வேறுக்கு தேவையான பல சேவைகளை இந்த ஒன்றிய அரசின் நிதி உதவியினுடன் மாநில அரசுகள் செய்து கொண்டிருக்கின்றன. இதனால் இதற்கான செலவினங்களை மதிப்பீடு செய்து மாநில அரசுகள் ஒன்றிய அரசுக்கு அனுப்பும். அதில் திட்டங்களில் தேர்வான அடிப்படையில் முழு தொகையை ஒன்றிய அரசு வழங்காது, குறைவாக வழங்கும். சர்வ சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின்படி அறுபது சதவீத நிதியை மட்டும் ஒன்றிய அரசு வழங்கும். மீதமுள்ள நாற்பது சதவீத நிதியை மாநில அரசே தனது வருவாயிலிருந்து செலவிட்டுக் கொள்ள வேண்டும். இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு கல்வியாண்டில் தமிழ்நாட்டிற்கான நிதியாக மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் ஒன்றிய அரசின் பங்கான அறுபது சதவீத தொகை ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி. நாலு தவணைகளில் இந்த நிதியை ஒதுக்கீடு செய்ய அரசு உதவி செய்யும். முதல் தவணையாக ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடி நிதி ஜூன் மாதம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் தற்போது ஆகஸ்ட் மாதமே முடிந்துவிட்டது. இந்த நிலையிலும் நிதி இதுவரை ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இது குறித்து தமிழக அரசு பல்வேறு நினைவுறுத்து கடிதங்களை அளித்தும் ஒன்றிய அரசு இதுவரை எந்தவித பதிலும் அனுப்பவில்லை, கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்கவில்லை. இதனையும் தற்போது ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கையில் இணையும் மாநிலங்களுக்கு மட்டுமே சமக்ர சிக்ஷா அபியான் திட்ட நிதி வழங்கப்படும் என்று ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ஏற்கனவே உள்ளது பத்து ப்ளஸ் ரெண்டு வகுப்புகள் பல ப்ளஸ் டூ முறை இருக்கிறது. இதற்கு பதிலாக ஐந்து மூன்று மூன்று நான்கு என்ற முறையில் நடத்துவதுதான் புதிய கல்வி திட்டத்தின் ஒரு திட்டமாக இருக்கிறது. ஆறாம் வகுப்பு ஆறாம் வகுப்பிலிருந்து தொழிற்கல்வி, மும்மொழி கொள்கை உள்ளிட்ட புதிய கல்விக் கொள்கை அம்சங்களை இதன் முக்கிய கூறுகளாக இருக்கிறது. புதிய ஆர்எஸ்எஸ் கல்விக் கொள்கையான புதிய கல்வித்துறையை ஏற்க மாட்டோம் என்றும் சில நிபந்தனைகளை தவிர்த்து பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்தை ஏற்றுக்கொள்வதாக தமிழக அரசு ஒப்புதல் அளித்து கடிதம் அனுப்பியிருக்கிறது. ஆனால் இதை ஒன்றிய அரசு ஏற்க மறுத்துவிட்டது. நிபந்தனைகளை எதுவும் கோராமல் பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் இணைந்தால் மட்டும்தான் நிதி வழங்கப்படும் என்று தெரிவிக்கிறது.
இந்த இரு திட்டங்களுக்கும், புதிய கல்வி திட்டத்துக்கும் S S A திட்டத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத நிலையில் ஒன்றிய அரசு எதற்காக நிதியை நிறுத்தியுள்ளது? காரணம், ஏற்கனவே S S A கொண்டிருக்கிறது. ஆனால் புதிதாக வந்த புதிய கல்வி திட்டத்தில் சேர்ந்தால் மட்டும்தான் ஏற்கனவே நிதி ஒதுக்கீடு இருந்த திட்டத்திற்கும் ஒதுக்குவேன் என்று கூறுவது, அடம்பிடிப்பது ஒன்றிய அரசுக்கு அழகல்ல. மாநில அரசு நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி ஆசிரியர்களுக்கு செலவினத்தை குறைக்க வேண்டிய திட்டத்தை குறைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படும். புதிய ஆசிரியர்கள் நியமனம், கட்டமைப்பு வசதிகள் மேம்பாடு, பழைய ஓய்வு திட்டம் என்ற எந்த திட்டங்களுக்கும் இனி வழி கிடைக்காது என்று ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் பயம் ஏற்படுகிறார்கள், அச்சப்படுகிறார்கள். S S A நிதியை ஒன்றிய அரசிடம் கேட்டு வாங்க பல முயற்சிகள் வேண்டும். ஆனால் அதை பொதுப்பட்டியலிருந்து கல்வியை மாநில பட்டியலுக்கு திருத்தினால் மட்டுமே இயலும். வெறுமனே ஏற்கனவே மாநில பட்டியலுக்கு வே மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை தனிப்பட்ட முறையில் சொல்லாமல் அனைத்து மாநில முதலமைச்சர்களும் கலந்து பேசி இதை ஒரு இயக்கமாக முடிவெடுத்து ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் தர வேண்டும். ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தில் சேரவில்லை என்றால் இன்னொரு திட்டத்துக்கு தர வேண்டிய ஏற்கனவே தந்து கொண்டிருக்கிற நிதியை தர மறுப்பது ஒரு மக்களாட்சி நடைபெறுகிற நாட்டில் சர்வாதிகாரத்தை நோக்கி இழுத்து சென்றுவிடும். இதை ஒரு மைனாரிட்டி மோடி அரசு செய்வதை அதனுடைய கூட்டணி கட்சிகளும் தட்டி கேட்க வேண்டும் என்பதுதான் தற்போதைய நிலையாகப்படுகிறது.